அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் தமிழில் வெளியான அனைத்து படங்களையும் ஆண்டுகளுடன் தொடங்கி வரிசையாக பார்த்து வருகிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்தோம். அன்பான நேயர்களே, நீங்கள் அனைத்தையும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்கினீர்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மட்டும் இருபது படங்கள் வெளியாகியிருக்கின்றன. அவற்றில் முதன் முதலாக நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் அபலை என்ற படமாகும். இந்த படத்தினை கிருஷ்ணா பிலிம்ஸ் தயாரித்திருக்கின்றது. கதை வசனம் மற்றும் இயக்கத்தினை பி எஸ் வி ஐயர் என்பவர் செய்திருக்கிறார். சமூக படமாக எடுக்கப்பட்ட இப்படத்தின் கதைக்களம் என்னவென்றால், மனைவி ஒரு பெண் குழந்தையுடன் வாழும் ஒரு குடும்பத் தலைவன் விபச்சாரியின் தொடர்பினால் மனைவி மற்றும் மகளை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடுகிறான். மனைவியோ குழந்தையின் பசியை போக்க வேலை தேடி அலையும் பொழுது குழந்தையை தொலைத்து விடுகிறாள். குழந்தையை பிரிந்து கண்ணீருடன் கூலி வேலை செய்து தவியாய் தவிக்கும் அந்த தாயை ஒருவன் மணந்து கொள்ள முன் வருகிறான். ஆனால் இவளோ தன் குழந்தை கிடைத்தால்தான் என் முடிவை சொல்வேன் என்று விரட்டி விடுகிறாள். இந்த நிலையில் விபச்சாரியை நம்பி போன குடும்பத் தலைவனை அவனிடம் உள்ள பணத்தினை பறித்து கொண்டு அந்த விபச்சாரி அந்த குடும்பத் தலைவனை விரட்டி விடுகிறாள். பரதேசி கோலத்துடன் மனைவி மற்றும் மகளை தேடி அலையும் அந்த குடும்பத் தலைவன் தன் மனைவியை காணும் பொழுது அவள் வேறு ஒருவனுடன் சிரித்து பேசிக்கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவளிடம் பேசாமலேயே பிரிந்து போகிறான். தனது இந்த நிலைக்கு காரணமான விபச்சாரியை கொன்றுவிட்டு தலைமறைவாக வாழும் குடும்பத் தலைவனிடம் தனது குழந்தை கிடைக்கிறது. இந்த சூழ்நிலையில் காவல்துறை அந்த குடும்பத் தலைவனை கைது செய்கிறது. கைது செய்யப்பட்ட குடும்பத் தலைவன் மூலம் அவனின் மனைவியின் முகவரியை வாங்கி குழந்தையையும் அவனது மனைவியையும் காவல்துறை ஒன்றாக சேர்க்கிறது. சிறை சென்ற கணவன் வரும் வரை சிறை வாசலிலேயே மனைவி குழந்தையுடன் காத்திருப்பதாக படம் முடிகிறது. இந்த படம் சமூக படமாக எடுக்கப்பட்டிருக்கிறது. முற்றிலும் புதுமுக கலைஞர்கள் நடித்த படம் என்பதால் விநியோகஸ்தர்கள் இந்த படத்தை வாங்கவே இல்லை. அதனால் தயாரிப்பாளர் வித்தியாசமாக ஒரு விளம்பர சுவரொட்டியை அடித்து நகரமெங்கும் ஒட்டினார். அதில் இந்த படத்தை பாராதவர்கள் கொடுத்து வைத்தவர்களாக இருக்க முடியாது. அது மட்டுமன்றி அனைத்து வயதினரும் பார்க்கும் படமாக இந்த படத்தை எடுத்திருக்கின்றோம்.
குறிப்பாக தியேட்டரில் படத்தை பார்ப்பவர்கள் நாற்காலியில் அப்படியே வேர்வையில் வேர்த்து விடுவார்கள். காரணம், அத்தனை கவர்ச்சி மிக்க படம் என்று சுவரொட்டியை ஒட்டியிருந்தார்கள். அன்பான நேயர்களே, அந்த சுவரொட்டியைத்தான் இங்கு உங்களுக்காக வழங்கியிருக்கின்றோம். அதை நீங்கள் பார்த்து அறிந்து கொள்ளலாம். இப்படத்தில் நடித்த நடிகர்கள் வசந்தகுமார் என்பவர் கதாநாயகனாகவும், we are தனம் என்பவர் கதாநாயகியாகவும், பேபி பாப்பா குழந்தை நட்சத்திரமாகவும், விபச்சாரியாக சீதா லட்சுமி என்பவரும் நடித்திருக்கிறார்கள். பதினாறாயிரத்து எழுநூற்றி ஐம்பது அடியில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் இருபத்தி நாலு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளியாகி படுதோல்வியை சந்தித்திருக்கின்றது. இப்படத்தில் கதாநாயகியாக நடித்த we are தனம் அவர்களின் இயல்பான நடிப்பும் அவரின் சொந்த குரலில் பாடிய பாடல்களும் ரசிகர்களை மிகவும் அதிகமாக கவர்ந்திருக்கின்றது. கண்ணீர் காட்சியில் அவரின் நடிப்பு நேர்த்தியாக இருந்திருக்கின்றது. குழந்தை நட்சத்திரமாக நடித்த பேபி பாப்பாவும் அனைவரையும் அள வைத்திருக்கிறார். அத்தனை அம்சங்கள் இருந்தும் படம் படுதோல்வியை சந்திக்க காரணம் புதுமுகங்கள் நடித்த படத்தை அன்று மக்கள் பார்க்காததுதான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. பிரபலமான நடிகர்கள் நடித்த படங்கள் மட்டுமே திரையரங்கில் ஓடும் வழக்கத்தினை அன்றே நம் மக்கள் அதை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். அந்த புதிய முயற்சியில் ஈடுபட்ட பெரும்பாலான தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் பெரும்பாலும் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். அந்த வகையில்தான் இந்த அபலையும் பலியாகிவிட்டாள். கதாநாயகி we are தனம் என்பவரின் நடிப்புக்காகவும் சர்மா சகோதரர்களின் இசையமைப்புக்காகவும் இந்த படம் ஓரளவு ரசிகர்களால் திரையரங்கு சென்று பார்க்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இந்த அபலை என்ற திரைப்படத்தினை பற்றி அறிந்து கொள்ள சினிமா கொட்டகை சேனலுக்கு வந்து பார்த்த அனைத்து கலைநேச நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.